என்னுடைய ஆசீர்வாதம் என்னை நம்புற அத்தனை பேருக்கும் உண்டு.
ஒரு ரூம் வந்து செலெக்ஷன் பண்ணி பாடம் பண்ண சொல்றீங்க.
சரி
அந்த இடம் வந்து வெளிச்சமா இருக்கணுமா, இருட்டா இருக்கணுமா, இல்ல வாசனை நிறைந்த இது நம்ம வச்சுக்கலாமா? அந்த இடம் வந்து எப்படி இருக்கணுங்க?
சரி சாமி, இப்போது கடவுள் எப்படி இருக்கிறான்னு கேட்டாங்க.
ம். ம்.
இருள் வெளியாயின்னாங்க.
சரிங்க.
அதாவது இருள்னா இருட்டும் இல்லை வெளிச்சமும் இல்லை, அந்த இடம் பெஸ்ட்டான இடம் ஒன்று.
ம். சரிங்க. சரி. ம். ம்.
இப்போ ஒரு வாசனை வருதுன்னு வச்சுக்க, நீ முகந்து ஆஹா சுகமாக்குதா அங்கேருந்து பாடம் பண்ணுவேன்,
ம். ம். இல்ல, இல்ல. அது வந்து நம்ம சிந்தனை மாத்திருங்க.
அதுதான் தேவையில்லை.
ஆ.
அதாவது ஒரு தனி ரூமு, அதில் ஒரு சின்ன விளக்கு, அது பிரகாசமாக எரியக்கூடாது.
ம்.
மொதல் பாயிண்ட் புரிஞ்சுங்க.
இல்ல அதுதான்
பிரகாசமாக தப்ப தப்புன்னு எரியக்கூடாது, ஆனால் விளக்கு இருக்கணும்.
ஆமா. ஆ. அது எப்படிங்க அந்த திரி எங்கேயே கண்டுபிடிக்கிறது?
திரியெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ சிம்பிளாக சின்னதாக எரிஞ்சினே இருக்கும் வெளிச்சம். அங்கே ஒரு அந்த உருவம் தான் தெரியும், அங்கே பிரகாசம் இருக்காது.
ம்.
இப்போ நம்ம கோயிலில் வெளிச்சம் இருக்குது பாரு, அப்போ அந்த விளக்கு பாரு, வந்து எட்டி பாரு.
இல்ல அத பார்த்து தாங்க கேட்கிறேன். நான் எங்க வீட்ல வச்சா குபு குபுன்னு வீட்டு மேல கூரை வரைக்கும் போகுதுங்க.
அதை தான் சொன்னேன். அது நீ என்ன பண்ண, திரி நல்லா நீட்டி பெருசாக வச்சிருவ, கொஞ்சமாக சிம்பிளாக வை.
ஆ. ம்.
அந்த திரிக்குதுல அந்த விளக்கு மேலே மூக்கு மேலே கொஞ்சமாக வச்சுன்னா லேசாக எரியும், பெருசாக வச்சுன்னா தக தகன்னு எரியும்.
ஆமாங்க. சரிங்க. ஆ.
அது நாம் அதுக்குள்ளே நாமளே தான் ஃபாலோ பண்ணி போகணும்.
ஆ.
அப்போ வந்து நீ திரி பெருசாக வச்சுன்னா பந்த மாட்டம் எரியும், நல்ல வெளிச்சமாக இருக்கும்.
ஆமாங்க.
திரி சின்னதாக வச்சா லேசாக எரியும், ரொம்ப நேரம் எரியும்.
ம். ம். ஆ அந்த எல்லாமே அந்த திரியில தான் இருக்குங்க.
அந்த மாதிரி அந்த அந்த தனிமையான இடத்துல நீ வாசனைலாம் அந்த இடத்துல வாசனைலாம் இல்லை இல்லாத இருக்கிறது தான் நல்லது.
சரிங்க.
நீ எதுக்கு வாசனையாக போடுற?
இல்ல அதுதான் இல்ல. இல்ல சந்தேகத்த கேட்டுக்கிறதாங்க. இப்ப நான்
வாசனைலாம் இருந்தாக்கா அந்த இடத்துல உங்களுக்கு ஆஹா நல்லா வாசனை சுகமாக இருக்குது, அங்கே நீ பயிற்சியே பண்ண முடியாது.
ஆ. இப்ப நம்ம இல்ல ஒரு ரூம்ல இப்ப ஐயா ஃபோட்டோ வச்சிருக்கோம். நம்ம பத்தி வைக்கிறோம். அந்த சூடம் வந்து வைக்கிறோம். அந்த
பத்தி கூட நீ அதெல்லாம் வந்து ரொம்ப வாசனையான பத்தியெல்லாம் கொளுத்தாதப்பா, நீ எல்லாம் தீபம் மட்டும் எரிஞ்சால் போதும்.
சரிங்க.
நீ பாடம் பண்ணாத பத்தி கொளுத்தி சாம்பிராணி போடு, என்ன வேணால் போடு.
ம்.
நீ பயிற்சி பண்ணும்போது மேக்ஸிமம் புகை இல்லாத கேட்டால் நல்லது.
முடிஞ்சதுக்கு அப்புறம். சரி, சரிங்க.
நான் புகை போட்டேன்னா உனக்கு என்ன மாதிரி அப்படி பண்ணி எங்கே நீ பயிற்சி பண்ணுவேன்?
இல்ல அதுதான் கேட்கிறேன். அது என்ன அதாவது இடம்.
அதெல்லாம் இல்லை, அது தவிர்த்துறது தான் நல்லது.
ம். எதுவுமே தேவையில்ல. விளக்கு மட்டும்.
விளக்கு ஐயாவுக்கு முன்னாடி விளக்கு அது லைட்டாக தெரிஞ்சால் போதும்.
ம். சரிங்க.
நீ பிரகாசமாக இருந்தால் அது தக தகன்னு இருந்துச்சுன்னா காணிங்க அந்த இடத்துல உனக்கு பிரகாசம் தான் வரும், மற்ற உள்ளே போக முடியாது.
ம்.
அதே வாசனை வந்தால் வாசனை தான் உள்ளே வரும், உள்ளே போக முடியாது. நிறைய இது மாறும்.
இல்ல அதாங்க ஒரு சில சில இது விஷயங்கள் நாங்க செய்யக்கூடிய தவறுகள வந்து இது சரியா தவறான்னு திருத்திக்கிறதாங்க.
அவ்வளோதான்.
ஒரு நம்ம ஒரு விஷயத்த வந்து தெரியல கேட்டு
கண்டிப்பாக அது கேட்டால் இதெல்லாம் நீங்கள் இந்த மாதிரி விஷயம் கேட்கும் போது தான் என்னால் சொல்ல முடியும், இல்லை நான் சொல்ல முடியாதில்ல.
ம், ம். சொல்ல முடியாது இல்லைங்க. இப்ப நாங்க சரியா பண்றோமா, தவறா பண்றோமா எங்களுக்கு தெரியாதுங்க. நம்ம ஒரு விஷயத்த வந்து நம்ம இப்படி இருக்கணுமா அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டா தானே ஒரு விஷயத்த பண்ணணும்.
இப்போ நீ கேட்குறீங்களே, இதில் இருக்கிறவங்களுக்கு யாருன்னா ஒருத்தருக்கு புரியும், ஆமாம் இப்படிலாம் இருக்கணும், இதுதான் கேளுங்கன்றது, வேறு ஒன்றும் கிடையாது.
ஒரு ம். அதான் யாருக்காவது இருக்கும்.
இப்போ இவர் கேட்ட கேள்விக்கு பார்த்தீங்களா, அந்த வந்து கேளுனா கேட்க மாட்டேங்கிறீங்க பார்த்தா. இப்படி யாருன்னா ஒரு கேட்க, அதுக்கு தான் உங்களை கேளுங்கன்னு சொல்கிறது. நாம் ஒரு ஒரு மனுஷனும் வந்து நிறைய தப்பு பண்ணினே இருக்கும், நல்லது பண்ணினே இருக்கும். அதை பகிர்ந்துக்கும் போது கெட்டதை தூக்கி வீசலாம், நல்லது பிடிச்சிக்கலாம், வேறு ஒன்றும் கிடையாது. இப்போ நம்ம செய்கிற செயலேருந்து ஒரு நல்லது எடுத்துக்கலாம், கெட்டது திருத்திக்கலாம் இல்லையா? அதுக்கு தான் சொல்கிறேன், கேட்க சொல்கிறேன் சாமி, வேறு என்ன போய்க்குது?
இப்ப அதாங்க இப்ப நம்ம ஒண்ணும் நீங்க என்னைய அடிக்க போறது கிடையாது.
அது ஒன்றும் இல்லை. இதில் வந்து எல்லாம் நம்ம ஒன்றுக்கு ஒன்று ஒன்று ஒருத்தருக்கு தெரியாத கேட்கும்போது வந்து உங்களுக்கு உண்டான கேள்வி இன்னொருத்தர், இன்னொருத்தர் கேள்வி உங்களுக்கு, அப்படி மாறி மாறி வரும் தான்.
நம்ம சமூகத்தை நம்ம ஆ. ஆமாங்க. ஆ அந்த நம்ம பண்ற தப்ப வந்து இன்னொருத்தர் பண்ணக்கூடாது. அவங்களுக்கு ஒரு தெளிவு வரணும் அப்படின்றதாங்க.
அது திருத்திக்கலாம், அவ்வளோதான். வேறு என்ன போய்க்குது?
ஆமா. அவ்வளோதாங்க. வேற ஒண்ணுமே கிடையாது.
ஆமாம் சார்.
ஆத்ம வணக்கங்க.
அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி அன்று நமது தருமபுரி ஆசிரமத்தில் உபதேசம், அன்னதானம் மற்றும் ஆன்மீக வகுப்பு நடைபெறும்.